நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Vijayakanth, நடிகர் Vijayakanth அவர்கள் இறந்துவிட்டார் என்ற ஒரு செய்தியை நாம் இப்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கிறோம் அல்லவா? ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மா நடிகர் Vijayakanth அவர்களுக்கு ஒரு கண்டம் இருக்கு என்றும் சில பரிகாரங்கள் செய்தால் அந்த கண்டத்திலிருந்து தப்பிக்கலாம் என்றும் ஏற்கனவே முந்தைய பதிவில் கூறியிருந்தார்கள். ஆனால் அந்த விதமான பரிகாரங்கள் எதுவும் செய்யப்படவில்லை. அவர்களுக்கு அந்த செய்தி எட்டியதா எட்டவில்லையா என்றும் நமக்கு தெரியவில்லை. இன்று நடிகர் Vijayakanth அவர்கள் ஒரு நல்ல மனிதர், ஒரு நல்ல உள்ளம், இன்று காலமாகிவிட்டார் என்ற செய்தியை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மா அதை பற்றி என்ன கூறுகிறார்கள் என்பதை இப்பொழுது தொடர்ந்து காணலாம். ஆழ்ந்த இரங்கலையும் ஆழ்ந்த வருத்தத்தையும் நாம் தெரிவித்துக் கொள்வோம். நடிகர் Vijayakanth அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் அவர் குடும்பத்திற்கு மன நிம்மதியும் மன சந்தோஷமும் கிடைக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்வோம். அவரின் ஆன்மா இறைவனடி சேரட்டும் என்று இறைவனை நோக்கி நாம் வணங்குவோம். தொடர்ந்து பதிவை பாருங்க.
ஜெய் சியராம். பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்க கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். யோக ஞான சித்தர் உம் ராஜகுரு சரணம். அம்மா, நேற்று நைட்டு வந்து கரெக்டாக அந்த பாட்டியம்மை முடிஞ்சு, பௌர்ணமி முடிஞ்சு மறுநாள் பாட்டியம்மைன்னு சொல்லக்கூடிய நாள். அந்த நாளில் வந்து முடிஞ்சு மறுநாள் ஆகப்பட இன்றைக்கு நம்ம தர்மம் தலைகாக்கும் சொல்லக்கூடிய தர்மத்தின் தலைவர் எம்ஜிஆருக்கு நிகரானவர் நம்ம கேப்டன் அவர்கள் வந்து அன்னதானம் எவ்வளவோ செஞ்சுருக்காங்க. அவருடைய ஆயுள் வந்து சொர்க்கத்தை வந்து நேரடியாக போய் சேர்ந்துருச்சு. ஆனால் இன்றைய நைட்டு வந்து ஒரு விஷயம் பார்த்துக்கிறங்க. ஒரு ட்ரெயின் போயிட்டுருக்கு. அதில் ஒரு குழந்த அந்த ட்ரெயினு கீழே வந்து தண்ணி நதி ஓடிட்டுருக்கு. அந்த நதியில் ட்ரெயினில் உள்ள மொத்த பேரை காப்பாற்றுறதுக்காக தன்னுடைய உயிரை வந்து பணைய வச்சு தன்னுடைய உயிரை அந்த நதியில் வந்து விட்டு உயிர் இழக்குது. அப்போ நான் காலையில் எந்திரிச்சு சொல்கிறேன், இந்த மாதிரி நம்ம நாட்டுக்காகவே ஒரு முக்கிய நபராக இருந்தவங்களை நம்ம இழக்க நேரிடுது இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்போ அவரை நம்ம கேப்டன் Vijayakanth அவர்களுடைய உயிர் வந்து சொர்க்க பதவி அடைஞ்சிருச்சு. மன வருத்தம் தான். ஏன்னா நல்லவர்கள்லாம் போனால் இந்த மண் உலகத்தில் யார் இருக்காங்க? ஆனால் இருக்காங்க. அதாவது வருங்கால தூண்கள்ங்கிற மாதிரி, வருங்கால சங்கதிங்கிற மாதிரி குழந்தை ரூபத்தில் இருக்காங்க. அவங்க எப்போ வளர்ந்து வர்றது, எப்போ நம்ம நாட்டுக்கு தூண்களாக தெரிகிறது. ஆனால் அவங்க தான் நமக்கு. ஆனாலும் நல்லவங்க, கடவுளுக்காகவே வாழ்ந்த நிகரானவங்க இழக்கிறோமே அப்படின்றதுக்கு எனக்கு ரொம்ப வருத்தத்தை தருவிக்கு. அது மாத்திரம் இல்லை, இன்னைக்கு நைட்டு நான் வந்து கேப்டன் அவர்கள்ட்ட பேசுறதுக்கு பூஜையை வச்சிருக்கேன், தவங்களை மேற்கொள்கிறேன். அவர் என்ன சொல்ல வர்றாரு, ஏது சொல்ல வர்றாருன்னு அடுத்த வீடியோவில் பதிவு போடுறேன். இந்த வட்டம் வந்து அவருக்காகவே நான் வந்து இரங்கலை வந்து அவர் பிரிஞ்சிட்டாரு, நம்மளெல்லாம் விட்டு பிரிஞ்சிட்டாருன்றதுக்காக. எல்லாரும் இறந்ததுக்கு அப்புறம் அன்னதானம் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவருக்காகவே, அவர் சூழ்ந்து வர்ற மக்களுக்காகவே, அவருடைய நினைவாற்றலுக்காகவே இன்றைய அன்னதானம் அவருடைய தலைமையில நடக்கும். அது மாத்திரம் இல்லை, அவர் ஆத்மா சாந்தி அடைக்கிறதுக்கும் மகத்தான ஒரு மனிதர். நம்மளை விட்டு பிரிஞ்சு போகலை, நம்ம கூட தான் இருக்காரு. அவர் வந்து செய்த தர்மங்களும் அவர் செய்த ஒரு நல்ல வழி, நல்ல நெறிமுறைகள் அதெல்லாம் விட்டுட்டு போயிருக்காரு. அப்படிங்கும்போது நம்மளோட சேர்ந்து இருக்காராக நம்மளால் நினச்சிட்டு, சில பேர் பாருங்க, நம்ம இறந்ததை நம்ம போய் பார்க்க மாட்டோம், வைக்க மாட்டோம். ஆனாலும் அவங்கெல்லாம் கூடவே இருக்கிற மாதிரியே ஒரு ஆற்றல் இருக்கும். இது அந்த மாதிரி இல்லை, அதையும் தாண்டி அவர் எப்பவுமே நம்ம கூட வந்து பயணம் செஞ்சுட்டு இருப்பாரு, வாழ்ந்துட்டு இருப்பாரு. மகத்தானவர். ஆனால் அவங்க நமக்கே இவ்வளோ மனவேதனையா இருக்கு, அவங்க குடும்பமும் அவங்க பிள்ளைகளும் எவ்வளோ வேதனைப்படுவாங்க. அவரை சார்ந்து இருந்த அந்த சுற்றுல பக்கத்துல இருக்கிறவங்களாம் என்ன வேதனைக்கு ஆளாவாங்க. அதெல்லாம் வந்து இன்றைய நாள் நல்ல பொழுது. இறைவனுடைய திருப்பாதங்களும் அவருடைய பாதத்தை அணைச்சிக்கிற மாதிரி அவர் குழந்தை பருவமாவே இறைவனிடத்துல போய் சேருவார். அவ்வளோ ஒரு பேராற்றல். கொஞ்சம் வருத்தத்தக்கனது எல்லாருக்கும் தெரிவுபடுத்துறதுக்காக இந்த பதிவு போடுறேன். அவருக்காக பிரார்த்தனைகள்லாம் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுங்க மனமாற. நான் போன பதிவில் போட்டிருந்தேன், அவரை எப்படினாலும் நான் என்னால் காப்பாற்ற முடியும், என்னோட்ட வந்தால் ஒரு சஞ்சி வேறையோ ஒரு இதை வச்சு அவரை காப்பாற்ற முடியும்னு. ஆனால் யாரும் வரல. போட்டு போன பதிவில் போட்டு எப்படி ஒரு மாதம் கூட கடக்கலை. ஆனால் அவர் எப்படி நம்மளெல்லாம் பிரிஞ்சுட்டாருன்னு சொல்லும்போது வேதனையாக இருக்குது. எல்லாரும் வந்து இழந்ததுக்கு அப்புறம் வேதனைப்பட்டு ஒரு பிரயோஜனம் இல்லை. நான் முன்கூட்டி சொல்கிறேன் காப்பாற்ற முடியும்னு, ஆனால் யாரும் வர்றதில்லை. வந்தால் அது எவ்வளவோ நல்லா இருக்கும். இப்பவும் சொல்கிறேன், இன்னும் நல்ல பெரிய உள்ளங்கள்லாம் பெரிய பெரிய ஆளுகளை இழக்கிறதுக்கு காரகாரியங்கள் நடந்துட்டு இருக்கு. அதாவது முன்னோர்களுடைய பித்திருலோகம் வந்து கூட்டிட்டு போகக்கூடியது இருக்கு. ஆனால் முன் வர்றதில்லை. கொஞ்சமாவது நம்புங்க, சொல்றதை நம்புங்க. நம்பினால்தான் நம்ம வந்து மற்றவங்களையாவது காப்பாற்ற முடியும். இது உறுதிமா. எல்லாரும் கேப்டன் அவர்களுக்காக, எம்ஜிஆருக்கு நிகரான இருந்தவங்களை Vijayakanth அவர்களுக்காக மனதார பிரார்த்தனை வச்சுக்கிடுவோம். ஹரஹர் மகாதேவ். ஜெய் ஸ்ரீராம்.